அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். படிக்கட்டில் விழுந்துட்டேனே அம்மா, எப்பா மூக்கு அடிப்பிச்சு எப்ப அம்மா, ஐயோ எப்பா, ஆஹா, முதல் வீட்டுக்குள்ளே போய் கதவு சாத்திக்கணும் அப்பா. ஆஹா, பூனை நம்ம மேலே விழுந்து நம்மளை குட்டிக்காரன் அடிக்க வச்சிருச்சு ஐயா. என்ன உருளை உருளையா இருட்டில் எவ்வளோ படிக்கட்டு ம் கட்டுனது நம்ம தானே, அதில் நம்மளே உருண்டுட்டோம் ஐயா. அப்பா என்னது மூக்கில் இருந்து செவப்பா ஏதோ வருது. ஆஹா ரத்தம். ம், என்னது பல்லெல்லாம் ஆடுது. என்னது கதவை திறந்து எல்லா இடத்துலையும் பார்த்தாச்சு, யாருமே இல்லை. யாரு கொலுசு போட்டுட்டு வந்திருப்பா? ஒருவேளை கல்யாணிக்கு வாங்க வேண்டிய கொலுசை நினச்சிக்கிட்டே இருந்ததுனால கொலுசு சத்தம் கேட்டிருக்கோ? பிரம்மையாக இருக்கும். ஆஹா நல்ல வேளை நாம் படிக்கட்டில் உருண்டு புரண்டு இப்படி மூக்க உடைச்சிட்டு வந்ததை நம்ம பொண்டாட்டி பார்க்கல.
The next day.
அட என்ன மாமா இது, மூக்கு பந்து மாதிரி வீங்கி போய் கிடக்குது, என்னாச்சு உங்களுக்கு? அட அது வேற ஒன்றும் இல்லடி, பாத்ரூமில் போய் செவுத்துல முட்டிக்கிட்டேன். அட நல்ல கதையெல்லாம் இருக்குது, முட்டுறதுக்கு பாத்ரூம் சோறு தான் கிடச்சதாக்கும். ஏண்டி யதார்த்தமாக முட்டிக்கிறதுக்கு சோறு கிடைக்காம பின்ன பாம்பன் பாலமாடி கிடைக்கும்? அட அது வேற வேணுமாக்கும். போடி போய் வேலையை பாரு.
One hour later.
ஆஹா பூசாரியும் பூனையும் சேர்ந்து நம்ம மூக்க உடைச்சிட்டாங்களே ஐயா. இவ்வளோ நடந்திருக்கு, மாடி வீட்டுக்காரன் மருந்துக்கு கூட வந்து என்ன ஏதுன்னு சொல்லலையே. அட எங்கேருந்து பூனையே காணோம். அட பால் வைக்கிறேன்னு பார்த்தா நீ இங்கே இருக்கியாக்கும். இந்த குடி. ஆஹா இதுக்கு பால் ஒரு கேடா, நாம் எடுத்து குடிச்சிட வேண்டியதுதான். அப்பாடா பூனைக்கு வச்ச பாலை நாம் எடுத்து குடிச்சாச்சு. அட இது என்ன புதுசாக இருக்குது, பூனைக்கு வச்சிருக்கிற பால் எடுத்து நீங்கள் குடிக்கிறீங்க. பூனை ஏற்கனவே பால் குடிச்சிருச்சு, போதுமா? ஏய் போ போ வெளியே போ. நம்ம பிளானையே பாலாக்கிட்டு பால் குடிக்கவா வர்ற? மௌனே எனக்கு வச்ச பாலை எடுத்தா நீ குடிக்கிற? இரு உனக்கு சரியான நேரத்தில் சரியாக ஆப்பு வைக்கிறேன். அட பூனை எதுக்கு மாமா விரட்டுறீங்க? விரட்டலடி, போயிட்டு அப்புறமா வர சொல்கிறேன். பொய்யா சொல்கிற? இரு உன்னை வச்சுக்கிறேன். என்ன அது பூனை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகுது, மறுபடியும் நம்மளை பழி வாங்குமோ? ஆமாம் எனக்கு எங்கடி காப்பி? அதான் பூனைக்கு வச்சு பாலை குடிச்சு போட்டீங்கல்ல, அப்புறம் என்னது காப்பி அம்புடுத்தேன். ஆஹா இந்த பூனையால் நமக்கு காப்பியும் போச்சே ஐயா. ம்
One hour later.
ஆஹா மாடி வீட்டுக்காரன் நம்மளை வந்து பார்க்கவே இல்லையே ஐயா. ஒருவேளை பூசாரியோட பேச்சை கேட்டு கொலுசு வாங்கினது வேஸ்ட்டோ? ஒருவேளை தைரியமானவன்னு நம்மக்கிட்ட காட்டிக்கிறான் போல இருக்கு. ஆமாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ம் பூனையை பார்த்து பயந்து படிக்கட்டில் உருண்டனே ஐயா. ம் இவ்வளோ கஷ்டப்பட்டும் பலன் இல்லாமல் போயிடும் போல இருக்கே. ம், அடுத்து என்ன ஐடியா? ஆஹா, ஐடியான்னு சொன்னதுமே மாடி வீட்டுக்காரன் நம்மளை பார்க்க வந்துக்கிட்டு இருக்கான் ஐயா. நல்ல வேலை, பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடச்சிருச்சு. வரட்டும் வரட்டும். வாப்பா, ரெண்டு மூணு நாளா ஆளையே காணோம். ஏன் நான் எப்போ வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தியா? யார் சொன்ன? ஏதோ கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன். ஆமாம், வந்த விஷயம் என்ன? வீட்டை பற்றி கொஞ்சம் பேசணும். ஆஹா, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு. என்னப்பா காலி பண்ண போறியா? காலியெல்லாம் பண்ணலை, ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும். ஆஹா, அப்போ கூட காலி பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வர மாட்டேங்குது ஐயா. சொல்லுப்பா, என்ன விஷயம்? நடுராத்திரியில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்புறம் என்னடானா கொலுசு சத்தம் கேட்குது. என்னப்பா சொல்கிற? கேட்ட நானே தைரியமாக இருக்கேன், நீ ஏன் நடுங்கிற? ஏப்பா, நேற்று உன் வீடுன்னா இன்னைக்கு என் வீடு தானே? ஆமாம், எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிற? ஏப்பா, இருக்கிறதே ரெண்டு வீடு தானே ஐயா. நீ சொல்கிறத வச்சு பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஆவியாக தான் இருக்கும். அது எப்படி அவ்வளோ கரெக்டாக ஆவின்னு சொல்கிற? ஏப்பா, நீ தானப்பா சொன்ன நடுராத்திரியில் கதவு தட்டுது கொலுசு சத்தம் கேட்குதுன்னு, அதனால தான் ஆவின்னு சொன்னேன். ஏன் ஒரு ஆம்பளை வந்து என் வீட்டு கதவை தட்டியிருக்க கூடாதா? ஆஹா, கரெக்டாக சொல்கிறான் ஐயா. அதே மாதிரி சாதாரண ஒரு பொண்ணு காலில் கொலுசு போட்டுட்டு வந்திருக்க கூடாதா? ஆஹா, இதில் தப்பாக சொல்லிட்டான் ஐயா. ஏப்பா, நீ சொல்கிற மாதிரி சாதாரண ஆம்பளையும் சாதாரண பொம்பளையும் வந்திருந்தா நீ அவங்கள பார்த்துருக்கணுமே. அதான் நான் வர்றதுக்குள்ள எஸ் ஆயிட்டாங்களே. என்ன அது எஸ் ஆயிட்டாங்களா? இங்கே பாருப்பா, பேயெல்லாம் மனுஷங்க கண்ணுக்கு தெரியாது. ஆமாம். ஒரு குத்து மதிப்பாக தானே இப்படி சொல்கிற நீ? காமெடி பண்ணாதையா. நீ சொன்னதை கேட்டதுலேருந்து எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது. உனக்கு பயமாக இருந்தா என் வீட்டில் வந்து படுத்துக்கோ. என்னது உன் வீட்லையா? ஏப்பா என்ன விளையாடுறியா? ம், அது சரி, பேயின்னு சொன்னாலே பயப்படுவாங்க. இங்கே என்னடான்னா கதவு தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் ரெண்டுமே கேட்டிருக்கு. ஆமாம், பேயினாலே நீ பயப்பட மாட்டியா? நேரில் பார்த்தா தான் பயப்படுவேன். அப்பனா கதவு தட்டினா பயப்பட மாட்டியா? பேய் பிசாசு எல்லாம் எப்பவுமே கதவை தட்டி பர்மிஷன் கேட்டுட்டு வராது. நேராக பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு மாதிரி ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துடும். ஆஹா, என்னமோ பேய் கூட குடித்தனம் நடத்தின மாதிரியே பேசுகிறான் ஐயா. அப்போது கதவை தட்டினது பேய் இல்லைன்னு சொல்கிற? ஆமாம். அப்போ கொலுசு சத்தம்? பேய் எப்படி கொலுசு போடும்? ஏன் போடாது? அதுக்கு தான் காலே இருக்காதே. ஆஹா, ரொம்ப விவரமாக இருக்கானே ஐயா. ஏப்பா, பேயினாலே கொலுசு சத்தம் தான் கேட்கும்னு சொல்லுவாங்க. தெரியாம தான் கேட்குறேன், செத்து ஆவியானவங்க எல்லாம் கொலுசு போட்டுட்டே தான் செத்துருப்பாங்களா என்ன? அப்பனா கொலுசு சத்தம் கேட்டது பொய்ன்னு சொல்றியா? கொலுசு சத்தம் கேட்டது நிஜம்தான், ஆனால் அது பேய் இல்லை. வேற? ஏன் இவ்வளோ ஆர்வமாக கேட்குற? நீ தான் கேட்க வச்சிட்டியே ஐயா. கூடிய சீக்கிரமே அது ஆவியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறேன். ஆஹா, காலி பண்ணுவேன்னு சொல்லுவான்னு பார்த்தா கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறானே ஐயா. ஏப்பா, பேய்க்கு பயப்படலைன்னா எதுக்குப்பா என்ன தேடி வந்த? எனக்கு பேய் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஒருவேளை நாளைக்கு உன் வீட்டு கதவு தட்டினா நீ பயந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டு போகலாமேன்னு வந்தேன். ஆஹா, எல்லாமே உல்டாவாயிடுச்சு ஐயா. ஏப்பா, சொன்னா நம்புப்பா, கண்டிப்பாக அது ஆவிதான்ப்பா. என்னமோ நீ அனுப்பி வச்ச மாதிரி சொல்கிற. ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரம் இவங்கிட்ட பேசிக்கிட்டு நின்னா கதவை தட்டினதும் கொலுசு போட்டுட்டு வந்ததும் நாம தாங்கிறத கண்டுபிடிச்சிருவான் போல இருக்குது ஐயா. போக போக தெரியும் அது பேயா இல்லையான்னு. இப்போதைக்கு இங்கிருந்து நான் போகிறேன். ஆஹா, பேய்தான்னு நம்பி வந்திருப்பான்னு நினச்சேன். ஆனால் இவன் நம்மளை வான் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்திருக்கானே ஐயா. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் இவன் பேய் இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டு போயிட்டானே ஐயா. ம், விடக்கூடாது இவனை, அது பேய்தான்னு நம்ப வச்சே ஆகணும். ஆமாம், போய் முதல்ல பூசாரியை பார்ப்போம். ஆஹா, நீ இங்கேயும் வந்துட்டியா? அறிவு கட்டவனே, எனக்கு வச்ச பால் எடுத்து குடிச்சில்ல, நீ நினைக்கிறதெல்லாம் பாலா தாண்டா போகும். என்ன அது, இந்த பூனை அப்பப்போ நின்று நம்மளை உத்து பார்த்துட்டு போகுது. ஏதாவது சாபம் விடுதோ? தம்பி, சாபம் தான் விடுறேன், போதுமா?